நம்ம இன்றைக்கி Rava Kesari பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் காஞ்சோன்னே முந்திரி, திராட்சை, பாதாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய்லேயே நம்ம திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சையை வறுக்கும் போதே நம்மளுக்கு பலூன் மாதிரி வரும். அந்த பதம் வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். நெய்யில் பாதாம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம 1 கப் ரவை எடுத்துருக்கோம். நம்ம இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்து எடுக்கலாம். நம்ம நெய்யில் வறுத்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். 1 கப் ரவைக்கு நம்ம 2.5 கப் தண்ணி எடுத்திருக்கோம். நம்ம கேசரி பவுட்ரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு வறுத்தெடுத்த ரவையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம 1 கப் ரவை எடுத்திருக்கோம். அதே கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். 1 கப். நம்ம நல்லா கிண்டிக்கலாம். சர்க்கரை போட்ட பிறகும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துடலாம். மூடி போட்டு எடுத்தோன்னா நெய் ஊற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாமை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோன்னா சுவையான கேசரி ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.